சின்ன புள்ளத்தனமா கட்டின தாலிய கழட்டி விட்டெறிற. இதோட புனிதம் என்னன்னு தெரியுமாடி உனக்கு? இது எவ்வளவு மங்களகரமான விஷயம்னு தெரியுமாடி உனக்கு? ஒரு பொண்ணுக்கும் சரி ஒரு ஆணுக்கும் சரி கல்யாண வாழ்க்கையில இது எவ்வளவு முக்கியமானதுன்னு உனக்கு புரியவே இல்லல்ல. வச்சுக்கிறேன்டி. நீயா என்கிட்ட வந்து ஏங்க நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நீங்க கட்டின தாலிய மறுபடியும் கட்டுங்கன்னு என்ன மனைவியா ஏத்துக்கங்கன்னு சொல்லாம இந்த தாலிய உனக்கு நான் தரப்போறது கிடையாது. நீ இதை ஏத்துக்காம நான் உன் நிழல கூட தொடமாட்டேன். இந்த ஊருக்கு வேணா நீயும் நானும் பொண்டாட்டியாவும் புருஷனாவும் இருக்கலாம், ஆனா நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது.